அடுத்த பாடலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அதாவது மாட்டு வண்டி போகாத ஊருக்கெல்லாம் பாட்டு வண்டி ஓட்டுனவர் நம்ம கவிஞர் கண்ணதாசன் அவர் தொடாத உணர்வுகள் இல்ல அவருடைய கடைசி பாட்டுக்கு இசை நீங்க தான் உங்களோட நான் தொடர்ந்து இந்த ஒரு மாசம் உங்களோட இருக்கும்போது நிறைய அவரை பத்தி பேசிட்டே இருப்பீங்க ஒரு ஒரு இசை ஞானி அவர் ஒரு மியூசிக் டைரக்டர் அவருடைய அனுபவம் கவிஞர் மாதிரி இந்த உலகத்திலேயே ஒரு கவிஞர் இல்லை கவிதை எழுதுறது வேற போடுற மெட்டுக்கு எழுதுறது வேற இந்த பாடலை கம்போஸ் பண்றதுக்கு எனக்கு நேரம் இல்லாம இருந்த இடத்துல ஒரு ரீகார்டிங் வச்சிருக்கேன் கவிஞர் வந்து ஏழு மணிக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் பத்து மணிக்கு தான் வருவார் ஆனால் எனக்கு வந்து இந்த மாதிரி பேக்ரவுண்ட் ஸ்கோர் போயிட்டு இருக்க தயவுசெய்து நீங்கள் கொஞ்சம் முன்னாடி வரணும்னு சொன்னால் டியூனை கம்போஸ் பண்ணல பாரதி ராஜா வந்து சுச்சுவேஷன் சொல்லிட்டு ஏ நல்லா எட்டு ரெண்டு ரெண்டு வாய்ஸ் வருது அது சீக்கிரம் எங்கே நான் போகிறதுக்குள்ளே நான் டியூனை அவருக்கு வர்றதுக்குள்ளே நான் டியூனை ரெடி பண்ணணும் அவர் ஏழு மணிக்கு வராரு நான் ஆறு மணிக்கே போயிட்டேன்

த்ரூன்னு துப்புவார் அவருக்கு சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லை நிஜமாவே துப்புகிறாரான்னு தெரியாது துப்பிட்டு ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்ன டியூன் போட்டிருக்கியா பாட்டு எழுதணுமா ஆனால் டியூன் போட்டிருக்கேண்ணா எங்கே கொஞ்சம் வாசி தார் ரா ஆயிரம் மலர்களே மலருங்கள் நான் பாடுற டெம்போவுக்கும் இருக்காது அவர் சொல்ற டெம்போ வேற டெம்போன்னு சொல்ற சொல்லி முடிக்கல அது கூட சொல்லிட்டாரு ஆயிரம் மலர்களே மலரங்கள் எப்படி சேரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான் அப்புறம் பாடி பார்த்தா ஆயிரம் மலர்களே மலருங்கள சரியா இருக்குது அது அப்புறம் அதே மாதிரி அதே மாதிரி என்னொன்னா எப்படி தர அமுத கீதம் பாடுங்கள் அரே அமுத கீதம் பாடுங்கள் அப்புறம் பாடுங்கள் பாடுங்கள் தாரார காதல் தேவன் காவி என்ன அவர் சொல்லிட்டே போறாங்க நீ தாரரா தர நீங்களோ நாங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் அப்படி அதாவது பாட்டு எழுதுறதுக்கு யோசிக்க மாட்டார் நான் யோசிச்சு நான் பார்த்ததில்லை நான் மியூசிக் எழுதுற மாதிரி அவர் பாட்டு எழுதி போட்டுருவார் இது போல இன்ஸ்டன்டா பாட்டு எழுதுறதுக்கு உலகத்துல எந்த கவிஞர்களும் கிடையாது நிறைய கவிஞரோட நான் ஒர்க் பண்ணிருக்கேன் ஸ்டீவன் திருவாசகம் கூட ஒர்க் பண்ண கூட அவர் டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் எடுத்துக்கிட்டாரு அந்த சின்ன போர்ஷன் வர்றதுக்கு ஆயிரம் மலர்களே உங்களுக்காக